யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன்.
அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram அவர்கள் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் தேர்தல் பயிற்சி குறித்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் 23/9/2025 அன்று காஞ்சிபுரம் மனோன்மணி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தேர்தல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் அனைத்து நிலை கழக நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வாலாஜாபாத் பா.கணேசன் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார்.
கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வாலாஜாபாத்தார் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இதய தெய்வம் பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி கழக பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர், 4 ஆண்டு காலம் சிறந்த வகையிலே முதலமைச்சராக பணியாற்றி இந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளராக வரவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு சிறப்பான முறையிலே தமிழகத்தை வழிநடத்த வேண்டும், இயக்கத்தை வழிநடத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு 155 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற வகையிலே சிறப்பான முறையிலே நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வருகை தந்த போது நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் தலைமையிலே பொறுப்பாளர் முன்னிலையிலே இந்த 3 தொகுதிகளிலும் சிறப்பான முறையிலே மக்கள், கழக நிர்வாகிகள் அலை கடலென திரண்டு வரவேற்றமைக்கு இங்கே வந்திருக்கின்ற பொறுப்பாளர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை உங்கள் பாதங்களிலே சமர்ப்பித்து நடைபெறுகின்ற கூட்டம் எனக்கு முன்பு பேசிய தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் பேசிய கருத்தை எல்லாம் கேட்டீர்கள். அதோடு இந்த கூட்டத்தின் ஆலோசனை கூட்டத்தின் தலைவர் மாவட்ட கழக அவைத்தலைவர் அன்பு சகோதரர் குண்டம்பாக்கம் ஆர். கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, நம்ம எல்லாம் அழைத்து சிறப்பித்திருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் VS அவர்களே, சிறப்பான கருத்துக்களை எடுத்து எழுப்ப வருகை தந்துள்ள தேர்தல் பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் நம்முடைய செய்தி தொடர்பாளர் இலக்கிய அணி செயலாளர் அண்ணன் SS Vaigai Selvan அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று எனக்கு பிறகு பேச இருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் நகரமன்ற தலைவர் அன்னியார் அவர்களே, எனக்கு முன்பு பேசிய முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மன்றத்தின் இணைச் செயலாளர் அண்ணன் காஞ்சியார் அவர்களே, எனக்கு முன்பு பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றிய கழக செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் மதனந்தபுரம் அண்ணன் பழனி அவர்களே, நிகழ்ச்சியிலே இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்திற்காக பூத் கமிட்டி பாக பொறுப்பாளர்களாக நமக்கு வந்திருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர்கள் சென்னை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவின் துணைத் தலைவர் அன்பு தம்பி வினோத் அவர்களே, சென்னை தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட செயலாளர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு அன்பு தம்பி கோபிநாத் அவர்களே, தென் சென்னை மாவட்ட இணைச் செயலாளர் அன்பு தம்பி கமலேஷ் பாபு அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றுள்ள இந்த அரங்கத்திலே அமர்ந்துள்ள மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் கழக, கிளை கழக சார்பு அணி நிர்வாகிகளே, மகளிர் அணியைச் சேர்ந்தவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம், கடந்த காலத்திலே பூத் கமிட்டி அமைத்து 9 பேரை நேரடியாக சென்று ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு கிராமமாக பூத் வாரியாக 9 பேரை நியமித்திருக்கின்றோம். அதற்கு குரூப் படம் எல்லாம் எடுத்து கொடுத்திருக்கிறோம். அதே போல மீண்டும் இந்த பணி ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பகுதி செயலாளர், பேரூராட்சி செயலாளர் இவர்களுக்கு தான் மீண்டும் இந்த பணி. அவர்களோடு இந்த மண்டபத்தில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளுக்கும் இந்த பணி. இதை வந்திருக்கின்ற இந்த தம்பிகள் இவர்களை நேரடியாக மாவட்ட செயலாளர் அந்த அட்டவணை பொறுப்பாளரோட அட்டவணை கொடுக்கின்ற போது குறிப்பாக இந்த சனி ஞாயிறுகளிலே நேரடியாக சென்று அந்த 9 பேரை சந்தித்து அவர்களுக்கு ஒரு பயிற்சி அளிக்கின்ற வகையிலே தென்னை பிரச்சாரம் செய்கின்ற வகையிலே எங்க அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த பணியை நியமித்திருக்கின்றார். நீங்கள் எல்லாம் நினைக்கலாம், ஒன்றிய கண்ணாடி போட்டு கண் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கார், 10 நாள் ஆச்சு. இருந்தாலும் நேரடியாக களத்திலே செல்லுகின்ற நீங்கள் இதை ஒரு சில மாதங்கள் தான் இருக்கிறது தேர்தல். இந்த தேர்தல் பணியை ஒரு சிறப்பான முறையிலே இவர்கள் தலைமையிலே சொல்லக்கூடிய அளவிற்கு காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு சென்று 3 தொகுதியில் இருக்கின்ற நிர்வாகிகள் சிறப்பான முறையில் இந்த பூத் கமிட்டி 9 பேர் அமைத்திருக்கின்றார்கள். அவர்கள் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள் என்ற தகவலை அண்ணன் பொதுச் செயலாளர் இடத்திலே படிப்பார்கள். அவர்களை அதற்காக நாம் சிறப்பாக பொதுச் செயலாளரை மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக வருவதற்கு அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றுவோம், பணியாற்றுவோம். இங்கு எத்தனை அண்ணன் காந்தியார் குறிப்பிட்டது போல ஒரு நடிகருக்கு கூட்டம் வருகிறது ஆ என்று அந்த தொலைக்காட்சியிலே பார்த்து யாரும் பிரமிக்க வேண்டிய அவசியமே இல்லை. யார் கூட்டணி வருவார்கள் என்று பிரமிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே நம்மிடையே இருந்து பதவி சுகத்தை அனுபவித்துவிட்டு இயக்கத்திற்கு எதிராக சதி செய்வதை பார்த்து நாம் அங்கலாய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அண்ணன் தன்மானமிக்க தலைவராக தன்மானத்தோடு இயக்கத்தை வழிநடத்துவோம் என்று பொதுச் செயலாளர் பேசிய பேச்சை பேட்டியிலே பார்த்திருப்போம். அவர் இட்ட கட்டளையை நிறைவேற்றுவோம், சிறப்பாக பணியாற்றுவோம். வாய்ப்புக்கு நன்றி.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.